சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அபிமானி.
நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். கடவுளுடைய வார்த்தை நமக்கு எப்பவுமே ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியது. கடவுளுடைய வார்த்தை நமக்கு எப்பொழுதுமே நன்மையை கொடுக்கக்கூடியது. கடவுளுடைய வார்த்தை நமக்கு எப்பொழுதுமே வழியை காட்டக்கூடியது. ஆபேல், காயின் இந்த இரண்டு பேருடைய வாழ்வு நமக்கு தெரியும். இந்த இரண்டு பேருமே கடவுளுக்கு என்று சொல்லி காணிக்கை வைக்கிற பொழுது கடவுள் ஆபேலுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்கிறாரு, காயினுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்ளல. இதன் நிமித்தமாக காயின் என்ன செய்கிறான்? தன்னுடைய சகோதரனாகிய ஆபேல் மீது கோபம் கொண்டு அவனை கொலை செய்துவிடுகிறான். ஆபேலை இல்லாதபடிக்கு செய்துவிடுகிறான். கடவுள் இதை பற்றி காயினிடமாய் கேட்கிற பொழுது காயின் அதிகமாக கோபம் கொள்கிறான். நான் என்னுடைய சகோதரனுக்கு காவலாளியோ, அவன் எங்க போனா என்ன, எங்க வந்தா எனக்குன்னா, என்ன ஏன் கேட்கிற என்று சொல்லி அந்த காயின் கடவுளிடத்திலே என்ன பண்றான் அவன் அவன் சற்று கோபத்தோடு பேசுகிறான். அந்த இடத்துல காயினுடைய வேலையை நாம் பார்க்க வேண்டும். காயின் தீமையை செய்ததுனால அந்த இடத்துல அவனால் என்ன பண்ண முடியல, கடவுளுடைய வார்த்தையை கேட்க முடியல, கடவுளுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க முடியல. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, நாமும் கூட சில வேலைகளை அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நாம் இருக்கிறோம். நாம் நல்லதை செய்கிற பொழுது கடவுளுடைய வார்த்தை நமக்கு ஆசீர்வாதம். ஆனால் நாம் தீமையை செய்கிற பொழுது கடவுளுடைய வார்த்தை நமக்கு ஆசீர்வாதமாக இருக்காது. கடவுளுடைய வார்த்தை நமக்கு நன்மையானதாக இருக்காது. எனக்கு அன்பானவர்களே, நாம் நம்முடைய வேலைகளை, நம்முடைய வாழ்வை நாம் எப்படி வாழ போகிறோம், எப்படி செய்ய போகிறோம்? நன்மையானதாக நாம் செய்ய போகிறோமா, நல்லதாக நாம் செய்ய போகிறோமா, அல்லது தீமையானதாக அல்லது கெட்டதை நாம் செய்ய போகிறோமா? எதை நாம் செய்ய போகிறோம்? நாம் நன்மையானதை செய்தால் நமக்கு ஆசீர்வாதம். அதுதான் வேதம் நமக்கு இப்படியாக சொல்கிறது. மீகா இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: யாக்கோபின் வீட்டார் எனப்படுபவரே, கர்த்தர் சீக்கிரம் கோபம் கொள்வாரோ? அவர் செய்வது இப்படியோ? நேர்மையாய் நடப்பவனுக்கு என் வார்த்தைகள் நலமாகாதோ? என கண்பானவர்களே, இந்த வார்த்தையின்படியாக நாம் பார்க்கிற பொழுது, நாம் நேர்மையாய் நடக்கிற பொழுது, நேர்மையாய் நாம் இருக்கிற பொழுது கடவுளுடைய வார்த்தை நமக்கு ஆசீர்வாதம், கடவுளுடைய வார்த்தை நமக்கு நன்மையை தரும். இந்த சத்தியத்தின்படியாக நாம் நேர்மையாக கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கையை நாம் வாழுவோம். கடவுளுக்குள்ளாக நாம் எல்லாவற்றையும் நல்லதாக நாம் செய்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரும் பலப்படுத்தி வளர்த்தி காப்பாராக. ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.